அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பராபரத்தால் தனக்கு கிடைத்த மகத்தான அனுபவங்களை பற்றி திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமைப்பட பாடுவதை பார்க்க முடிகிறது. அருட்பேர் தரித்து உலகனைத்தும் மலர்ந்திட அருட்சீரழித்த அருட்பெருஞ்சோதி. இந்த உலகம் அனைத்தும் மகிழ்ச்சி வெள்ளத்திலே தழைத்திருக்கும்படியான சிருஷ்டியைத்தான் பராபரம் படைத்திருக்கிறது. இது பற்றியதான புரிதலை எனக்கு பராபரம் கொடுத்தது என்று குறிப்பிடுகிறார். பராபரம் அனைத்து உயிர்களுக்கும் ஆனந்தம் கிடைக்கும்படியாகவே படைப்பை உருவாக்கியிருக்கிறது. ஆனால் மற்ற உயிர்களெல்லாம் இன்புற்று வாழ்ந்திருக்க மனிதர்கள் மாத்திரம் தங்களுடைய சுயநலத்தின் காரணமாக தாங்களும் துன்புற்று மற்ற உயிர்களையும் துன்புறுத்தி வருகிறார்கள். இது தவறான செயல். இந்த உலகம் முழுவதும் ஆனந்தமயமாக வாழ்ந்திருப்பதற்காகவே பராபரம் சகலத்தையும் படைத்திருக்கிறது என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். உலகெல்லாம் பரவ என் உளத்திருந்தே அழகிலா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதி. சகல உயிர்களுக்கும் அன்பான வாழ்க்கை முறையையே பராபரம் கொடுத்திருக்கிறது என்கிற உண்மையை இந்த உலக மக்களுக்கு உரக்கச் சொல்லும்படியாக பராபரம் என்னை பணித்திருக்கிறது என்று அருட்பிரகாச வள்ளலார் அறிவிக்கிறார். தனக்கு கிடைத்த மகத்தான இந்த ஞானம் என்பது சகல உயிர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே தன்னுடைய அவா. அதையே செய்யும்படியாக பராபரம் தன்னை பணித்திருக்கிறது என்று அருட்பிரகாச வள்ளலார் அறிவிக்கிறார். விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி. ஆகாயத்திற்குள்ளே இன்னொரு ஆகாயம் இருக்கிறது. சிரசாகிய ஆகாயம் என்பது நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சிறிய உலகம். ஆனால் இந்த ஆகாயம் என்பது பரவெளியாகிய ஆகாயத்தின் நடுவிலே அமைந்திருக்கிறது. இதன் பொருள் யாதென்றால், பராபரத்தினுடைய துகளாகவே சகல உயிர்களும் இருக்கின்றன. அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஆகாயம் அவரவர் சிரசிற்குள்ளேயும் இருக்கிறது. இந்த உண்மையை எனக்கு பராபரம் அறிவித்தது என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். விண்ணுறு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெருஞ்சோதி. ஆகாயத்திற்குள்ளே ஆகாயமாக இருக்கக்கூடிய நிலையிலே பராபரம் நம்மை படைத்திருக்கிறது. சகல உயிர்களும் ஆகாய தத்துவம் என்று அழைக்கப்பட்ட பராபர தத்துவத்தின் அடிப்படையிலேயே அமைந்திருக்கின்றன. ஆகாயத்திற்குள்ளே ஒரு சிறிய ஆகாயமாக நம்முடைய சரசு என்பது அமைந்திருக்கிறது.
காற்றினுள் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்று சகல உயிர்களையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. சகல உயிர்களும் வாழ்வதற்கு தேவையான முழுமையான முதன்மையான உணவு எது என்றால் அது காற்றுதான். அன்னையின் கருவறைக்குள்ளே மூச்சு முட்ட வாழ்ந்திருந்த சிசு இந்த உலகத்திற்கு வெளிப்பட்டு வந்தவுடனே முதலாவதாக அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு காற்று என்றாகிறது. நுரையீரலிலே முதலாவதாக காற்று நுழைந்தவுடனே மலக்குடல் வழியாக காட்டுப்பீ என்றழைக்கப்பட்ட மலம் என்பது வெளிப்பட்டு விடுகிறது. இந்த இரண்டு உறுப்புகளும் உடனடியாக இயங்குகின்றன. நுரையீரல் முதலாவதாகவும் அதற்கு அடுத்தபடியாக மலக்குடலும் இயங்கிவிடுகின்றன. இது சகல உயிர்களுக்கும் பொதுவான ஒன்றாக இருக்கிறது. இதையே காற்றொரு காற்றாய் காணிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஞ்சோதி என்றும் வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். காற்றிற்குள்ளே காற்றாக, காற்றின் இடையிலே காற்றாக இருக்கிறது பராபரம் என்று குறிப்பிடுகிறார். வெளியிலே உலவிக் கொண்டிருக்கக்கூடிய காற்று நமது தேகத்திற்குள்ளும் உலவிக் கொண்டிருக்கிறது. வெளியிலே உலவிக் கொண்டிருக்கக்கூடிய காற்று நம்முடைய தேகத்திற்குள்ளே உலவக்கூடிய தன்மை கெட்டுப் போய்விட்டால் மரணம் என்பது சம்பவிக்கிறது. நமக்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காற்றுக்கு ஜீவசக்தியாகிய வாயு என்று பெயர். புறத்திலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காற்றுக்கும் எந்த காற்றுக்கும் பெரிய அளவிலே எந்த சம்பந்தமும் இல்லை. இதையே காற்றொரு காற்றாய் காணிலை காற்றாய் என்று குறிப்பிடுகிறார். நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய காற்றாக ஜீவசக்தியாகிய வாயு இருக்கிறது. ஆனால் இந்த காற்று புறத்தில் இருக்கக்கூடிய காற்றுக்குள்ளே ஒரு காற்றாகவே இருக்கிறது என்றும் குறிப்பிடுகிறார். வார்த்தைகளை மிக மிக அழகாக ஒன்றுக்குள் ஒன்று செருகியபடியாகவே திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே பாடியிருப்பதை கவனிக்க வேண்டியிருக்கிறது. அனலினுள் அனலாய் அனல் நிலை அனலாய் அனலுற வயங்கும் அருட்பெருஞ்சோதி. நெருப்பிற்குள்ளே ஒரு நெருப்பு இருக்கிறது. இந்த பிரபஞ்ச வெளியிலே ஒரு வெப்பம் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய தேகத்திற்குள்ளும் ஒரு வெப்பம் இருக்கிறது. பிரபஞ்ச வெளியிலே வெப்பம் இருந்தாலும் கூட மரணம் என்பது ஏற்பட்டான பிறகு நம்முடைய தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய வெப்பம் என்பது இல்லாது போகிறது. வெப்பத்திற்குள்ளே ஒரு வெப்பம் இருக்கிறது. பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்டதே இந்த உலகம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அழைக்கப்பட்ட இந்த ஐந்து பூதங்களும் ஒன்றுக்குள் ஒன்று தொடர்பு கொண்டவையாக இருக்கின்றன. ஒன்றை விட்டு ஒன்று நீங்குவதில்லை. ஒன்று அவிந்து போனால் மற்றதும் அவிந்து போகிறது. எனவே நம் உடலுக்குள்ளே நிலைத்திருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றலை நம்முடைய ஆற்றலை கொண்டு கனல் எழுப்ப வேண்டும். அது வாசி கொண்டு மூட்டக்கூடிய தீயினால் உருவாகிறது. வாசி கொண்டு தீ மூட்டுவது என்றால் காற்றை கொண்டு கனல் எழுப்புவது என்றாகிறது. காற்றை கொண்டு சரியாக கனலை எழுப்பிவிட்டால் பஞ்சபூதங்களை கட்டிவிடக்கூடிய பக்குவம் யோக சாதகனுக்கு வந்துவிடுகிறது. புறத்திலே இருக்கக்கூடிய நெருப்பு அகத்துலேயும் இருக்கிறது என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார்.
புனலின் உள் புனலாய் புனல் இடை புனலாய் அணை என வழங்கும் வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புனல் உரு புனலாய் புனல் நிலை புனலாய் அணையெனப் பெருகும் அருட்பெருஞ்சோதி. புனல் என்பது நீர். புனலின் உள் புனல், நீருக்குள் நீர், நீரின் இடையிலே நீர், நீர் கொள்ளக்கூடிய நீர், அந்த நீரே நீராகவும் இருக்கிறது. இப்படி நீருக்குள் நீர், நீருக்குள்ளே நிலம், நீருக்குள்ளே நெருப்பு, நீருக்குள்ளே காற்று என்றெல்லாம் இருக்கின்றன. ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்குள்ளும் மற்ற 4 பஞ்சபூதங்களின் தொகுப்பு என்பது இருக்கிறது. நிலம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த நிலத்திற்குள்ளே மற்ற 4 பூதங்களும் இருக்கின்றன. நீர் என்று கொண்டாலும் அந்த நீருக்குள்ளே மற்ற பூதங்கள் இருக்கின்றன. இன்றைய விஞ்ஞானம் நீர் என்று சொல்லக்கூடிய மூலக்கூறை பற்றி சொல்லும்போது ஆங்கிலத்திலே H2O என்று குறிப்பிடுகிறார்கள். 2 ஹைட்ரஜன் அயனிகளும் ஒரு ஆக்சிஜன் அயனியும் சேர்ந்தது நீர் என்று குறிப்பிடுகிறார்கள். ஹைட்ரஜன் என்பது நெருப்பாக இருக்கிறது, ஆக்சிஜன் என்பது காற்றாக இருக்கிறது. நீருக்குள்ளே நெருப்பும் காற்றும் இருப்பதை விஞ்ஞானம் உறுதி செய்திருக்கிறது. இதை அன்றே திரு அருட்பிரகாச வள்ளலார் அறிந்து அறிவித்திருக்கிறார் என்பது மிகப்பெரிய சாதனையான விடயம் என்றே பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு பஞ்சபூதமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தே பயணிக்கிறது என்பது இதன் பொருளாகிறது. புவியின் உள் புவியாய் புவி நடு புவியாய் அவைதர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவி உரு புவியாய் புவி நிலை புவியாய் அவை கொள விரிந்த அருட்பெருஞ்சோதி. புவியின் உள் புவி, மண்ணுக்குள்ளே மற்றொரு மண். நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த பூமியிலே மானுட உடல் என்பது மற்றுமொரு மண்ணின் பிண்டமாக இருக்கிறது. மண்ணினால் எடுத்த தேகம் என்றே ஞானிகள் கூறுகிறார்கள். புவி நடு புவி, நம்முடைய தேகம் என்பது மண், அதாவது பூமியின் தத்துவமாக இருக்கிறது. அந்த பூமியின் தத்துவத்திற்குள்ளே மற்றுமொரு மண்ணும் இருக்கிறது. உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அவயவங்கள் எல்லாம் பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டவை. சப்த தாதுக்களும் மண்ணால் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது இந்த புவி விரும்பக்கூடிய புவியாக இந்த மானுட உடல் இருக்கிறது. மாண்டுபட்டு போய்விட்டவனின் உடலை ஆசை ஆசையாக வாங்கி பூமித்தாய் தனக்குள்ளே பொதித்து கொண்டு விடுகிறாள். மண் இந்த உடலை வேண்டும் என்று கேட்டபடியாகவே இருக்கிறது. ஆராய்ந்து பார்க்கும்போது இவை யாவும் உண்மை என்றே நாம் அறிய முடியும். இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய சகல உயிர்களும் தங்களுக்கான உணவை தேடி உண்கின்றன.
அது தாவரங்களிலிருந்து பெறப்பட்ட விதைகளாக இருக்கட்டும், கனிகளிலே இருந்து பெறப்பட்ட தசைப்பகுதியாக இருக்கட்டும், அல்லது ஒரு மிருகம் மற்றொரு மிருகத்தை அடித்து அதனுடைய ஊனினை எடுத்து உண்பதாக இருக்கட்டும், இவை யாவும் எங்கிருந்து வந்தன? அனைத்தும் இந்த மண்ணிலே இருந்து வந்தன. இந்த மண்ணிலே இருந்து வந்த விளைந்த விதைகளை அல்லது மற்ற உயிர்களை உண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த உயிர் மாண்டுபட்டு போன போது மறுபடியும் இந்த மண்ணுக்குள் மண்ணாகவே மாறி மறைந்து போய்விடுகிறது. அப்படி பார்க்கும்போது எல்லாம் மாயையாக இருக்கிறது. மண்ணை தின்று மண் வளர்கிறது, மண்ணை மண் தின்று விடுகிறது. மண் என்று சொல்லப்பட்ட பூதத்திலே இருந்து விளைந்த உணவை உட்கொண்டு மண்ணாக இருக்கக்கூடிய மனிதன் வாழ்கிறான். அதன் பிறகு மனிதன் மடிந்த பிறகு மனித உடல் என்கிற மண்ணை மறுபடியும் இந்த மண்ணே தின்று விடுகிறது. தின்ற மண் மறுபடியும் மண்ணிலிருந்து விதையாக தாவரமாக மாறி வெளியிலே வருகிறது. இப்படிப்பட்ட சுழற்சி என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. பஞ்சபூதங்கள் இடையறாது சுழன்று கொண்டே இருக்கின்றன. அந்த சுழற்சியிலே ஏற்படக்கூடிய இந்த மானுட உடல் வாழ்க்கை அல்லது மற்ற உயிர்களின் உடல் வாழ்க்கை என்பது ஒரு மாயை என்பதை புரியப்படுத்தும் விதமாகவே திரு அருட்பிரகாச வள்ளலார் இப்படிப்பட்ட வார்த்தை பதங்களை இங்கே பயன்படுத்தியிருக்கிறார். விண்ணிலை சிவத்தின் வியன்நிலை அளவி அன்னுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. ஆகாய தத்துவத்திற்குள்ளே சிவ தத்துவம் என்பது இருக்கிறது. அது பரந்து விரிந்து கிடக்கிறது. அதன் அளவை அளந்து பார்ப்பதற்கு எந்த ஒரு அலகீடும் கிடையாது. ஆகாயம் என்றழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெட்ட வெளியிலேதான் பூமி முதலாகிய கோள்கள் தங்கியிருக்கின்றன. ஆகாயத்திற்கு அப்பாற்பட்டு எந்த கோளும் இருப்பதில்லை. அதுபோல ஆகாய தத்துவத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த கோளுக்குள்ளே தான் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கிற அனைத்து பூதங்களும் அமைந்திருக்கின்றன. ஒன்றுக்குள் ஒன்று இணைந்தே பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு கூறாக, ஒரு பங்காகவே மானுட உடல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வழிநிலை சக்தியின் வளர்நிலை அளவி அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வழி என்பது காற்று. காற்று என்பது நம்முடைய தேகத்திற்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயு என்கிற பெயரிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஜீவசக்தியாகிய வாயு என்கிற காற்று என்பது இல்லாது போய்விட்டால் மரணம் சம்பவிப்பது தவிர்க்க இயலாத ஆகிவிடுகிறது. யோக சாதகன் தன்னுடைய இடையறாத பயிற்சியின் மூலமாக தனக்குள்ளே இருந்த ஜீவசக்தியாகிய வாயுவை பக்குவப்படுத்தி, பதப்படுத்தி, மேன்மைப்படுத்தி தன்னை உயர்த்தி கொண்டு விடுகிறான். மற்றவன் மாண்டுபட்டு போகிறான். நெருப்பது நிலைநடு நிலையெல்லாம் அளவி அறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட அளவிலே கட்டுப்பாட்டிலே நம்முடைய உடலிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நெருப்பு என்பது சீராக இயங்குவதற்கு நீர் என்பது ஆதாரமாக அமைகிறது. அந்த நெருப்பு அவிந்து விடாதபடியாக காற்று என்பது அதை காப்பாற்றி வருகிறது.
நாடி பரீட்சை செய்து பார்க்கக்கூடிய நாம் வளி, அழல், ஐயம் என்றழைக்கப்பட்ட வாதம், பித்தம், கபம் அல்லது நெருப்பு, நீர், காற்று என்கிற வகையிலே நாம் நாடி பரீட்சை செய்து பார்க்கிறோம். இங்கே இந்த மூன்று தத்துவங்கள் தான் முக்கியமானவையாக இயங்குகின்றன. நிலம் என்பது சாட்சியாக ஆதாரமாக இருக்கிறது. ஆகாயம் என்பது நிலத்தை சுமந்தபடியாக இருக்கிறது. பஞ்சபூதங்கள் தான் நம்முடைய உடலை இயக்கிக் கொண்டிருக்கின்றன. நீர்நிலை திரை வளர்நிலை தனை அளவி ஆர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி. இங்கே வளி, நெருப்பு, நீர் என்று அழைக்கப்பட்ட மூன்றையும் வரிசையாக மூன்று பாடல்களிலே திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். காற்று, நெருப்பு, நீர், வாதம், பித்தம், கபம். இப்படிப்பட்ட இந்த மூன்று தத்துவங்களைக் கொண்டே மானுட உடல் மட்டுமல்ல சகல உயிர்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. வளி, அழல், ஐயம் என்றழைக்கப்பட்ட இந்த மூன்றும் சரியாக இயங்கி வரும் வரையிலும் ஒரு மனிதனுக்கு எவ்விதமான நோய் தொல்லையும் ஏற்படுவதில்லை. இந்த மூன்றும் இயங்குவதற்கு தேவையான ஆற்றலை நிலம் கொடுக்கிறது. அந்த நிலம் என்பது உணவாக இருந்து நம்முடைய உடலுக்கு தேவையான போஷாக்கை கொடுக்கிறது. ஆகாய தத்துவம் இவற்றையெல்லாம் சமமாக நடக்கும்படியாக நடத்தி கொடுக்கிறது. மனித உடல் இயக்கம் என்பது இப்படிப்பட்ட தத்துவத்திலேயே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தத்துவம் எப்போது பிறழ்ந்து போகிறதோ, எப்போது உடைந்து போகிறதோ அப்போது மரணம் என்பது சம்பவிக்கிறது. ஆனால் திரு அருட்பிரகாச வள்ளலார் பராபரத்தின் முழுமையான அன்பிற்கு பாத்திரமாகிவிட்ட காரணத்தால் இவற்றை சரியாக சீரமைக்கவும் கட்டி இயக்கவும் ஆகிய காரியத்தை கற்றுக்கொண்டு விட்டதாக பறைசாற்றுகிறார். அது காரணமாக இந்த உலகத்தை நீ விரும்பியபடியாக ஆட்டி வைக்கலாம் என்று பராபரம் தனக்கு உத்தரவு கொடுத்திருப்பதாகவும் பெருமைப்பட இங்கே வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய கருத்து ஒன்றே ஒன்றுதான். பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட இந்த மானுட உடலுக்குள்ளாக பஞ்சபூதங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்தும் பிரிந்தும் சேர்ந்துமாக பற்பல விதமான இயக்கங்களை நடாத்தி கொண்டிருக்கின்றன. இந்த பஞ்சபூதங்களின் சேர்க்கை மற்றும் நீக்கம் என்பதுதான் உயிர் வாழ்க்கை, உடல் வாழ்க்கை என்பதைத்தான் இத்திருப்பாடல்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.